ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, இது வந்து பார்லி. இதையும் நம்ம நைட்டே ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். இது வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வெயிட் லாஸ்க்காக பார்லி கஞ்சி வச்சுக்கலாம். பார்லியை நம்ம நைட்டே ஊற வச்சிட்டோம்ல, இப்போ அதை அடுப்பில் வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்லி அரிசி வந்து நல்லா வெந்துடுச்சு. இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமானது ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு குறையிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். வீட்டில் செஞ்சு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.